பெரியாரின் 147ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய கருஞ்சட்டை பேரணியில் அனைத்து ஜனநாயக முற்போக்கு இயக்கங்கள் மற்றும் கட்சியினர் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தந்தை பெரியாரின் 147ஆவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழக அரசு இந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்துள்ளது. இந்நிலையில் கோவையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் கருஞ்சட்டை பேரணி இன்று மாலை 5 மணியளவில் நடைபெற்றது. இதில் மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, மே 17 இயக்கம் உட்பட பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள் மற்றும் கட்சியினர் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிவானந்த காலனி UK Sivagnanam நினைவு திடலில் துவங்கிய இந்த பேரணியானது 100 அடி சாலை வழியாக காந்திபுரம் பெரியார் படிப்பகம் முன்புள்ள பெரியார் சிலை முன்பு நிறைவு பெற்றது. பறை இசை, செண்டை மேளங்களுடன் நடைபெற்ற இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் பெரியாரை போற்றியும் பாஜக அரசை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். குறிப்பாக கல்வி நிதியை வழங்க வேண்டும், இந்தி மொழி திணிப்பை கைவிட வேண்டும் ஆகியவற்றை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
மக்களின் குரலாய் அனைவருக்கும் ஒலிக்கட்டும் இம்மண்ணின் உயிரிசை, அடக்கு முறைகளை அழித்து நொறுக்கட்டும் அதிரும் படைசை, மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்ற பகுத்தறிவு தந்தை பெரியாரின் வரிகளாய் சாதியார் சமூகம் என்றால் வீசும் காற்றிலும் விஷம் பரவட்டும் என்கிற வழிவாரின் வரிகளாய் பெருவிடுதலை இல்லை. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்னும் டாக்டர் அம்பேத்கரின் சமத்துவ வரிகளாய் ஒடுக்கப்படுபவர் யாராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க உலகம் முழக்கம். என்றும் எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
தம்பி.
ஆமாம், போன வருஷம்.